ஓம் நம சிவாய. கேதாரீஸ்வரர் விரதத்தின் ஐந்தாவது நாளான இன்று நாம் அடுத்த மூன்றாவது பதிகமான நீர் பரந்த நிமிர் புன்சடை என்ற பதிகத்தை நினைவு கூற உள்ளோம். நீர் பரந்த நிமிர் புன்சடை மேல் ஓர் நிலா வெண்மதி சூடி ஏர் பரந்த இனவெள் வளை சோர என் உள்ளம் கவர் கள்வன் ஊர் பரந்த உலகின் முதலாகிய ஓரூர் இதுவென்ன பேர் பரந்த பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே. திருஞான சம்பந்தர் நாயகி பாவத்தில் சொல்கிறார். நீர் பரந்த நிமிர் புன்சடை மேலே, நீர் கங்கை தன் சடையை சடையில் தாங்கி அந்த கங்கையை நம் பூமிக்கு அளிக்கின்றான் சிவபெருமான். அந்த சடையானது, அவனுடைய சடை முடியானது சிவந்த நிறத்தில் இருக்கின்றது. அந்த ஆகாயத்திலிருந்து வரும் கங்கையை தன் சடைமுடியில் தாங்கி அதன் பின் அதை பூமிக்கு வழங்குகிற சிவபெருமான் அந்த சடையின் மேல் ஓர் நிலா வெண்மதி சூடி, பிறை நிலவை கலையுடன் கூடிய அந்த பிறை நிலவை தன் சடைமுடியில் சூடியிருக்கின்றான் சிவபெருமான். ஏர் பரந்த இன வெள்வளை சோர, அழகிய வெள்ளை நிறத்தில் உள்ள சங்கு வளையல்கள் கழண்டு விழுகிறதாம். சிவபெருமானின் அழகில் மயங்கி எனது உள்ளம் கவர் கள்வன் என அவன் அழகில் மயங்கி அதனால் பெண்கள் அவன் மீது வரும் மோகத்தினால் தங்கள் உடல் மெலிந்து அவர்கள் வளையல் கழண்டி விழ, ஊர் பரந்த உலகின் முதலாகிய ஓரூர் இதுவென்ன. முன்பு ஒரு கால பிரளய காலத்தின் பொழுது உலகிலுள்ள எல்லா ஊர்களும் அழியும் பொழுது இந்த ஒரு ஊர் அழியவில்லை, அழியாத ஒரு ஊர் அது இது. எது? பேர் பரந்த பிரமாபுரமேவிய. இந்த பிரம்மாபுரம் என்ற இந்த ஊர் ஒரு பெயர் பெற்றது. எப்படி? பிரளய காலத்தில் எல்லா ஊ ஊர்களும் அழிந்த பொழுதும் இந்த பிரம்மாபுரம் என்ற ஊர் மட்டும் அழியவில்லை என்று பெயர் பெற்ற அப்படிப்பட்ட இந்த பிரம்மாபுரத்தை மேவிய பெம்மானவன் சிவபெருமான் அன்றோ என்று சொல்லுகிறார் திருஞான சம்பந்தர். பதிகத்தை பார்ப்போம். நீர் பரந்த நிமிர் புன்சடை மேலோர் நிலாவெண்மதி சூடி, நீர் பரந்த நிமிர் புன்சடை மேலோர் நிலாவெண்மதி சூடி, ஏர் பரந்த இன வெள்வளை சோர என் உள்ளம் கவர் கள்வன் ஏர் பரந்த இனவெள்வளை சோர என் உள்ளம் கவர் கள்வன் ஊர் பரந்த உலகின் முதலாகிய ஓரூர் இதுவென்ன. ஊர் பரந்த உலகின் முதலாகிய ஓரூர் இதுவென்ன. பேர் பரந்த பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. பேர் பரந்த பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. நீர் பரந்த நிமிர்புன்சடை மேலோர் நிலாவெண்மதி சூடி ஏர் பரந்த இனவெள்வளை சோர என் உள்ளம் கவர் கள்வன் ஊர் பரந்த உலகின் முதலாகிய ஓரூர் இதுவென்ன. பேர் பரந்த பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. கேதாரீஸ்வரர் விரதத்தின் ஐந்தாவது தினமான இன்று சிவபெருமானின் இந்த பதிகத்தை நினைத்து சிவபெருமானை நம் சிந்தனையில் வைப்போம். சிவனம் சிவபெருமானின் கழல்களில் சரணடைவோம். ஓம் நம சிவாயா. ஓம் ஸ்ரீ கேதாரீஸ்வரா நமக. திருச்சிற்றம்பலம்.